அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி kuthuraivali அரிசியை பயன்படுத்தி சுவையான சத்தான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் kuthuraivali அரிசி எடுத்து நல்லா கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. நல்லா மாவு இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனே கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன். நல்லா செவக்க வறுத்துருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. மூணு பச்சை மிளகா, காரத்துக்கேற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போயே சேர்த்துருங்க. ஏன்னா மாவு வேறு அடுத்து ஊற்ற போகிறோம், அதனால் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொத்தமல்லியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காயை நல்லா துருவி ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் லேசாக வதங்கின உடனே ஆட்டி வச்சுருக்கிற மாவை ஊற்றிடுங்க. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கும். தீயை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க மாவை. கொஞ்ச நேரத்துலேயே மாவு நல்லா கட்டியாக வெந்து வெந்து வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா மாவை பிரட்டி எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்த உடனே ஒரு பவுலுக்கு மாற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் எண்ணெய் தொட்டுட்டு சிறு சிறு உருண்டைகளை எடுத்து இந்த மாதிரி ஷேப்பில் அல்லது உருண்டைகளாகவோ உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் பிடிச்சு இட்லி சட்டியில் வச்சு பத்து நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய kuthuraivali kozhukattai ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் சத்தாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி வரகு, தெனை, சாமை எல்லா அரிசிகளை பயன்படுத்தியும் செய்யலாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய Tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.